அன்பார்ந்த எனக்கு எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது காதல் திருமணங்கள் எப்படி நடக்கும், எப்படி நடக்கும், இதற்கு நம்ம குழந்தைகளுடைய ஜாதகத்தில் என்ன கிரக அமைப்பு இருந்தால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை அது உருவாக்கும், இதில் நம்ம கவனமாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முதல் பகுதி. சரியா? அப்போ சுக்கிரனுக்கு மூணில் புதன், சுக்கிரனுக்கு மூணில் புதன், புதனுக்கு 11இல் சுக்கிரன், சுக்கிரனுக்கு மூணில் புதன், புதனுக்கு 11இல் சுக்கிரன். சுக்கிரனுக்கு மூணில் புதன் இருந்தால் காதல் வரும். புதனுக்கு 11இல் சுக்கிரன் இருந்தாலும் காதல் வரும். இவங்க என்ன சொன்னால் எஸ்கேப் ஆவதற்கு தயாராகிடுவாங்க. அதில் நம்ம கவனமாக இருக்கணும். அப்போ இந்த மாதிரி கிரக நிலையில் இருந்தால் குழந்தைகளிடம் என்ன செய்யணும்? அன்பாக பேசணும், அறிவாக பேசணும். அவங்கள எப்படி நம்ம பக்கத்தில் டேக்கிள் பண்ணி கொண்டு வரணும் அப்படிங்கிற சிந்தனை மட்டும்தான் இருக்கணும். இந்த இடத்தில் நீங்கள் அதிகாரம் பண்ணக்கூடாது. அப்போ இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், புதனுக்கு மூணில் சுக்கிரன், புதனுக்கு மூணில் சுக்கிரன் இருந்தாலும் காதல் வந்துடும். அதே சமயத்தில் என்ன சொல்கிறாங்க சுக்கிரனுக்கு 11இல் புதன் இருந்தாலும் காதல் வந்துடும். இவங்க ரெண்டு பேர் தான் என்ன சொன்னாலும் உலகத்திலே என்ன சொன்னாலும் மன்னர்கள், காதல் சார்ந்த விஷயத்தில் மன்னர்கள். ராகுவெல்லாம் இல்லையா அப்படிங்கிற ராகுவெல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஒன்லி டைரக்டு அனுபவிக்கிறதுக்கு போயிடுறது தான். டைரக்ட் என்ன சொன்னால் சாராயம் குடிக்கணுமா குடிச்சிடணும், சிந்தனைலாம் பண்ணுறக்கூடாது, அனுபவிக்கணுமா அனுபவிச்சிடணும், சாப்பிடணுமா சாப்பிட்றணும். அவன் போகத்காரன் தான். கடலை போடுற விஷயங்கள் பூரா இந்த ரெண்டு பேரும் தான். கடலை போடுற பூரா யாருன்னா அந்த சுக்கிரனும் புதன் தான். கடலை போட்டே கொன்று கடைசியில் குடும்பத்தை கெடுத்து சீரழிக்கிறவங்க ரெண்டு பேர் தான். அதனால் சுக்கிரனுக்கு மூணில் புதன், புதனுக்கு 11இல் சுக்கிரன், புதனுக்கு மூணில் சுக்கிரன், புதனுக்கு 11இல் சுக்கிரனுக்கு 11இல் புதன். இப்படி எடுத்துக்கிடுங்க.
இவனுக்கு 3லேயோ 11லேயோ அவனுக்கு 3லேயோ 11லேயோ இருந்தால் இந்த விவகாரம் உங்கள் வீட்டில் தலை தூக்க போகுதுன்னு அர்த்தம். அப்படி குழந்தைகளுடைய ஜாதகத்தில் இருந்தால் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கடுத்து ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னால் 11இல் சுக்கிரன், 11இல் புதன். சுக்கிரன் தனியாக இருந்தாலும் சரி தான், தனியாக இருக்கணும். சுக்கிரன் புதன் வந்து தனியாக இருக்கணும். அப்போ ரிஷப லக்கணத்திற்கு சுக்கிரன் 11இல் ரிஷப லக்கணத்திற்கு சுக்கிரன் 11இல் இருப்பது, 11இல் புதன் இருக்க காதல் திருமணம் கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து வளையம் போட்டு விட்டுரும். அப்போ இதை நம்ம பார்த்துக்கிட்டோம்னா என்ன சொன்னோம்னா குழந்தைகளை பக்குவமாக நல்லா எடுத்து சொல்லி இப்படியெல்லாம் இருக்குது, நம்ம அந்த மாதிரி போய் மாட்டிக்கிடக்கூடாது, நம்மளுடைய குலதெய்வம் இருக்குது, அதெல்லாம் வந்து நமக்கு வந்து நாளைக்கு குழந்தை இல்லாமல் போயிடும். ஏதோ ஒன்றை சொல்லி வந்து நம்ம திருத்துவதற்கு அன்பாக அந்த குழந்தைகளை திருத்துவதற்கு முயற்சி செய்யுங்கள், அதிகாரம் பண்ணிடக்கூடாது. இது ஒரு காதல் திருமணம் சார்ந்த ஒரு அற்புதமான டாபிக். அதற்கடுத்து மாமியார்கள் மருமகளிடம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஜாதகம்னு ஒன்று இருக்குது. எப்படி மாமியார்கள் வந்து மருமகளிடம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போ கல்யாணம் முடிக்க போகும்போது பெண்ணுடைய ஜாதகத்தில் மாமியார் அடி வாங்க வேண்டிய யோகம் இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். அடி வாங்க வேண்டிய யோகம்னா அடிக்கிறது கிடையாது, ஒத்து போகாது. அந்த வர்ற பொண்ணு மாமியாருக்கு கட்டுப்படாது. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு ஏதாவது ஒரு சூத்திரம் ஜோதிடத்தில் சொல்லி வச்சுருப்பாங்க இல்லையா? அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, சுக்கிரன் இருந்த கட்டத்திற்கும் சூரியன் இருந்த கட்டத்திற்கும், சுக்கிரன் ஒரு கட்டத்தில் இருக்கார், சூரியன் ஒரு கட்டத்தில் இருக்கார். அதற்கு இடைப்பட்ட கட்டத்தில் ராகு இருந்தால் அங்கே என்ன நடக்கும்? மாமியார் மருமகளுக்கும் ஒத்து வராது. அப்போ வந்தவொடனே சட்டி வெட்டியை மருமக தூக்கிறோன்னு நினைப்பான். நம்ம என்ன செய்யணும்? அப்படி தெரியாமல் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா, சுக்கிரன் சந்திரனுக்கு இடைப்பட்ட பகுதியில் வந்து ராகு இருந்து விட்டால் வந்தவ வந்து நமக்கு கட்டுப்பட மாட்டான். நம்மளே அட்வான்ஸ் என்ன செய்யணும்? தனியாக போக விருப்பம் இருக்கா, தாராளமாக போய்க்கங்க, எந்த வித பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு வந்து சார் நம்ம ஒதுங்கி வழிவிட்டால் நமக்கு மதிப்பு ஜாஸ்தி. அப்படி இல்லாமல் என்ன சொல்கிறேன்னா, நான் அதிகாரம், என்னுடைய பிள்ளையை பற்றி அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சுக்கிரன் சந்திரன் இடைப்பட்டத்தில் ராகு இருந்தால் எக்காரணத்தை கொண்டு மாமியார் மருமகள் காலம் காலமாக ஒத்து போக மாட்டாங்க.
இதுதான் ஜோதிடத்தோடைய உண்மை நிலை. இதை தெரிஞ்சு அப்படி ஒரு ஓரலாக நம்ம இதெல்லாம் குறித்து வச்சுக்கிட்டோம்னா, பொண்ணு பார்க்கும்போது இந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்து மாமியாரை அண்டி போகுமா அல்லது அண்டி போகாதா அப்படிங்கிற ஒரு நிலைமையை தெரிந்து அதுக்கு தக்கன நம்ம காயை நிறுத்தினா நம்ம குடும்ப சூழ்நிலையை வச்சுக்கணும். இது ஒரு விதமான மாமியார்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஜாதகம் இதுதான். அதற்கு அடுத்து என்ன சொல்லலாம்னா, பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதகம் இருக்கும். அதாவது வந்து மக்கள் வந்து நம்மளை வந்து ஒரு அபிமானிகளாக நினைக்கக்கூடிய ஒரு ஜாதகம் இருக்கும். மக்கள் நம்மளை ஒரு அபிமானியாக நினைக்கக்கூடிய ஜாதகம் இருக்குது. அது எப்படி அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் வந்து எல்லா கிரகத்திற்கும் கடைசியில் வந்து என்ன சொல்லலாம்னா ராகு இருப்பார். ராகு கடைசியாக நிற்கணும். ராகு கடைசியாக நிற்கணும். அந்த ராகு கடைசியாக நிற்கணும் அப்படின்னா அவருக்கு அடுத்து அவர் தான் கடைசி, அந்த கட்டத்தின் கடைசி. இப்போ வந்து என்ன சொன்னேன்னா, ஒருத்தர் வந்து சிம்ம லக்னம், சிம்மத்தில் கிரகம் இருக்குது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து மொத்தம் 1 2 3 4 5 6 7 8 கட்டத்தில் வந்து வரிசையாக கிரகம் இருக்குது. சிம்மத்திலிருந்து 8 கட்டத்துலேயும் வரிசையாக கிரகம் இருக்குது. 9வது கட்டத்தில் ராகு இருந்தால் அவர் தனியாக தானே இருக்கார். அவர் தான் கடைசி. ஒரு கிளாஸ் ரூமில் கடைசி பெஞ்சில் ஒருத்தன் உட்காந்துருக்கான் ஐயா, அவன் தான் ராகு. அவன் தான் என்ன சொன்னான்னா, கடைசி கட்டத்தில் ராகு இருக்க பிறந்தவன் பெரிய முன்னேற்றம் அடைஞ்சிருப்பான். அவன் வாழ்க்கையில் அவனே நினச்சி பார்த்துருக்க மாட்டான். அவனே நினச்சி பார்த்துருக்க மாட்டான். அப்போ அவனே நினச்சி பார்த்துருக்க மாட்டான் அப்படின் போது என்ன சொல்கிறான்னா, அவனுக்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா, அவன் இதில் கிரகம் எதுவுமே இல்லை, அவன் தான் கடைசி கிரகம். அப்போ அவன் தான் கடைசி கிரகம்னா என்ன பண்ணுறது? அவன் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா பெரிய முன்னேற்றம் அடைந்திருப்பார். அவர் பெரிய வெற்றிகள். அவருடைய கிஸ்டியை நீங்கள் கேட்டிங்கன்னா, அவருடைய கிஸ்டியை கேட்டிங்கன்னா எல்லாருமே ஒரு ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். எப்படி சார் இப்படி வந்தே அப்படிமா. என்னுடைய ஜாதகத்தில் எல்லா கிரகத்திற்கும் கடைசியில் ராகு, எல்லா கிரகத்திற்கும் கடைசியில் ராகு.
அவருக்கு அவர் தான் கடைசி, அவர் தான் கடைசி. அவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கட்டத்தை நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறான்னா வந்து அவர் போகிற ரூட்டில் வந்து அவர் கடைசி ஆள், அவர் தான் கடைசி பஸ்ஸு, அவர் தான். மற்றவர்களெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா கரெக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யாருமே வந்து என்ன சொல்கிறான்னா அவருக்கு கிராஸாக ஊடால வருவதே இல்லை. அப்போ என்ன சொன்னான்னா கடைசி கிரகமாக ஒரு ஜாதகத்தில் ராகு இருந்தால் அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய யோகசாலிகளாக கண்டிப்பாக ஆயிடுவாங்க. அப்போ ராகு கடைசி கட்டத்தில் நிற்கும். கிரகங்களில் எந்த பக்கத்தில் கூடிய வேணாலும் வரட்டும், அதுக்காக லக்கணத்தில் இருந்தால் அப்படி இப்படின்லாம் கணக்கே கிடையாது. அவர் கடைசி ஆளாக இருக்காரா இருந்தார்னா கிரகங்கள்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குதுன்னா இப்போ வந்து அதை உங்களுக்கு கணக்கு போட்டு காமிக்கணும்னா ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து துலா லக்கணம்னு வைங்க, லக்கணத்தில் கிரகம் இருக்குது, 2ல் கிரகம் இருக்குது, 3ல் கிரகம் இருக்குது, 4லையும் கிரகம் இருக்குது, 5லையும் கிரகம் இருக்குது, 6லையும் கிரகம் இல்லை, 7லையும் கிரகம் இல்லை, கிரகம் இல்லை. ஆனால் 8ல் வந்து என்ன சார் ராகு இருக்குது. ஓகேவா? அதுக்கு அடுத்து என்ன சொன்னான்னா ராகுக்கு அடுத்து குரு மட்டும்தான் இருக்கார். அப்போ ராகு என்ன சொன்னான்னா கடைசி ஆள் அவர் தான், கடைசி ஆள் அவர் தான். அப்போ அதுதான் அவங்க எங்கேயுமே தேடியெல்லாம் போக வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது, அவங்கள தேடித்தான் ஆட்கள் வருவாங்க அப்படிங்கிறது இது ஒரு உண்மையான சூத்திரம். இதை பரிசித்து பாருங்கள். கடைசி கிரகமாக ராகு இருக்கணும், அவருக்கு அடுத்து கிரகங்கள் இருக்கக்கூடாது. இது பெரிய முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கடுத்து நித்தமும் தீபாவளி வாசனையோடு இருக்கக்கூடியவங்க யார்? நித்தமும் தீபாவளி, தீபாவளி, நான் சிரித்தால் தீபாவளி அப்படிங்கிற ஒரு கிரக அமைப்பு இருக்கும் இல்லையா? இதெல்லாம் வந்து நம்ம வந்து நிறையா தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு பார்த்தவொடனே சொல்லிடலாம். வந்தவன் ஏமாற்றுவான், நான் நல்லாவே இல்லைம்மா, ஏன் அறிவேட்டவனே நல்லா இல்லைன்னு எப்படிடா சொல்கிறேன், இங்கே வந்து கிரகம் இப்படி இருக்குடா, இப்படி தான்டா இருக்கும் அப்படின்னு சொல்லணும். அப்போ தான் அவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மகிட்ட நடிப்பான். வர்றவன் ஜோதிடர்கிட்ட வர்றவன் நடிக்கத்தான் செய்வான். சாமி நான் பிச்சை எடுக்கேன், நான் பிச்சை எடுக்கேன், உங்களுக்கு பின்னாடி வந்து இவ்வளோ செய்கிறேன் அப்படிமா. பின்னாடியெல்லாம் செய்ய மாட்டான். அப்படி சொல்கிறவனை நம்பவே நம்பாதீங்க. இன்னைக்கு காசு கொடுக்கியா வா, இல்லைன்னா உனக்கு கிடையாது அப்படின்றது. அப்போ ராகு மேசத்தில் இருந்தால் அவனுக்கு யோகமே, ராகு ரிஷபத்தில் இருந்தால் அவனுக்கு யோகமே, ராகு கடகத்தில் இருந்தால் அவன் யோகவான், ராகு கன்னியில் இருந்தால் அவன் யோகவான், ராகு மகரத்தில் இருந்தால் அவன் யோகவான். சூப்பராக இருப்பான்.
சூப்பராக இருப்பாங்க. அதில் எந்த வித மாற்று கருத்துமே வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கிடையவே கிடையாது. அப்போ ராகு கடகத்தில் இருக்க பிறந்தவர்கள் நித்தமும் தீபாவளி கொண்டாடுற மாதிரி தான் வாழ்க்கையை வச்சுருப்பாங்க. இதை நான் நிறையா ஜாதகம் பற்றி எதை பற்றியுமே கவலையே விடாது. ராகு கடகத்தில் இருக்கிறவன் எதை பற்றியுமே கவலை விட மாட்டேன். எனக்கு என்ன, அவர் தான் கொண்டாந்து சோறெல்லாம் எல்லாத்துக்கும் கொடுத்துருவார், ரொம்ப செலவுக்கு காசு கொடுத்துருவார், எல்லாம் பண்ணிடுவார், நான் எதுக்கு வருத்தப்படணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு அமைப்பை வந்து என்ன சொல்கிறான்னா அவங்க அப்படி தான் இருப்பாங்க. இல்லை ராகு அந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த நான் சொன்ன மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்தில் இருந்தால் இவங்களே வந்து என்ன சொன்னால் 10 பேரை வாழ வச்சிட்ருப்பான். இது உண்மை. இதில் எந்த வித மாற்றமும் நீங்கள் செய்ய முடியாது. இதெல்லாம் நீங்கள் வந்து குறித்து வச்சுக்கணும். ஜோதிடத்தில் இருக்கிற பெரிய ரகசியங்கள். செல்வ கடாட்சம் தரக்கூடிய கிரகம் எது? ஜோதிடத்தில் வந்து செல்வ கடாட்சம் தரக்கூடிய கிரகம் எது அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் எந்தெந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு செல்வ கடாட்சத்தை கொடுக்கும் என்ற ஒரு விதியே இருக்கிறது. அப்போ நீங்கள் அதெல்லாம் தெரியாமல் வந்து என்ன சொல்லலான்னா போராடி கொண்டிருக்கிறீர்கள். அப்போ செவ்வாய் மேசத்தில் இருந்தால், செவ்வாய் கடகத்தில் இருந்தால், செவ்வாய் விருச்சிகத்தில் இருந்தால், செவ்வாய் மகரத்தில் இருந்தால் இவர்கள் எப்பயுமே செல்வ கடாட்சம் தோடி இருப்பார்கள். அது வந்துவிடும். செல்வ கடாட்சோட தரும். இவங்ககிட்ட போய் வந்து என்ன சொல்ல வந்து எவன்கிட்டயும் போய் கையேந்திட்டு கடன் வாங்கிட்டு இருக்க மாட்டான். எனக்கு கடன் கொடு, எனக்கு கொஞ்சம் வீட்டில் பிள்ளைக்கு செலவுக்கு இல்லை, பிள்ளைக்கு வந்து படிப்புக்கு ஃபீஸ் கட்டணும், போகவே மாட்டான். செவ்வாய் நான் சொன்ன மேற்சொன்ன மேசம், கடகம், விருச்சிகம், மகரத்தில் இருந்தால் இவர்கள் கடன் வாங்க போவதற்கு மாட்டார்கள். அந்த சூழ்நிலை வராது. சரி, அதுக்கு என்ன பண்ணணும்? எல்லாரும் சொல்லுவீங்க, சார் எனக்கு இதில் செவ்வாய் இருக்குது, நான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு குரூப்பெல்லாம் இங்கே இருக்குது. அதெல்லாம் வாஸ்தவம். அந்த இருக்கிற அந்த ஒரு கிரகம் இருந்ததுன்னா அதை நீ டீனப் பண்ணணும்ல. அப்போ வைத்தீஸ்வரன் கோயில் வழிபாடு பண்ணணும். செவ்வாய் மேற்சொன்ன இடத்தில் இருந்தால் சந்தோஷமே, ஆனால் வைத்தீஸ்வரன் கோயில் வழிபாடு பண்ணணும்ல. அதை நான் பண்ணாமல் வந்தேன்னு சொன்னேன்னா வந்து நான் பொண்ணே பார்க்க போக மாட்டேன், ஆனால் எனக்கு கல்யாணம் முடிஞ்சிடணும் அப்படின்னா யாரும் அப்படி தேடியெல்லாம் வரமாட்டாங்க. நம்ம வந்து மூவ் பண்ணணும். நம்மகிட்ட இருக்கிற ஒரு கிரக நிலைகளை நாம் ஆக்டிவேஷன் பண்ணணும். இப்போ எனக்கு வந்து செவ்வாய் வந்து என்ன சொன்னான்னா வந்து விருச்சிகத்தில் ஆட்சி. அப்போ ஆட்சிங்கும்போது அந்த ஊர்லேயே வந்து பழமையான முதுபெரும் பழமையான என்ன சொன்னால் முருகப்பெருமான் வந்து இருக்கிறார். அவரை போய் நான் கும்பிடலாம் வேண்டியதில்லை. அந்த வழியாக வாக்கிங் போகும்போது அப்படி லைட்டாக ஒரு ஐயா பார்த்துக்கிடுங்க அப்படின்ட்டு போனாலே சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னன்னைக்கு படியை போட்டுருவார். அப்போ நாம் அந்த மாதிரி எந்த கிரகம் வலிமையாக இருக்கிறதோ அந்த கிரக ஆதிபத்தியமுடைய தெய்வங்கள் இருக்கிற இடத்துல தங்குங்க. நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போக வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செஞ்சிடும். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரிதான், முருகன் இருக்கிற முருகனுடைய ஸ்தலங்களில் வந்து அந்த மாதிரி ஸ்தலங்களில் வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும், ரெசிடென்ஸ் ஆஃப் வீகத்தை வச்சுக்கிடணும். அப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. வைத்தீஸ்வரன் கோயில் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வைத்தீஸ்வரன் வந்து வந்துடுவார். அப்போ ஒவ்வொருவரும் கடைப்பிடிக்க வேண்டிய நடைமுறைகள் எந்தெந்த இடத்தில் கிரகம் இருந்தால் என்னென்ன செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை நீங்கள் வந்து வகுத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பெரிய யோகசாலிகளாக மாறுவதற்கு உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கான்னு பாருங்கள். இப்படி இருக்கிறத நீங்கள் பார்த்து வந்து அதை டியூனப் பண்ணீங்கன்னா அதை கட்டுப்படுத்துவதற்கும் வழி பார்க்கலாம், ரொம்ப பாசிட்டிவாக கொண்டு வருவதற்கும் வழி பார்க்கலாம். அப்படி நீங்கள் வழிபார்த்தீர்கள் என்று சொன்னால் தான் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜோதிட கட்டத்துக்குள் தான் அனைத்து விஷயங்கள். நான் ஒரு 2 நாளாக போடுற விஷயங்கள் பூரா பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப வந்து என்ன சொன்னால் பிடிக்கிற மாதிரி ஸ்பிரிச்சுவலாக போடுவேன். காரணம், தேடுறேன், தேடி தேடி ஏதாவது போடணும், தேடி தேடி போடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து விட்டது. அதனால் எல்லோரும் இதை புரிஞ்சுக்கிடுங்க. இது ஒரு ஜோதிட ரகசியம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.